வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மார்ச் டூ என்ன நாள்? யாஹூ யாஹூ இன்கார்பரேட்டடான நாள் இன்னைக்கு. March two nineteen ninety five இந்த நாளில் தான் யாஹூ சர்ச் இன்ஜின் ஆப்டிமைசேஷன் இந்த டூல் வந்து நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல இன்கார்பரேட்டடாக சொல்லப்படுகிறது. சூப்பரான ஹிஸ்ட்ரிங்க. இதை உருவாக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெரி யாங், டேவிட் ஃபிலோ. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் கலிஃபோர்னியாவில் படிச்சிருக்காங்க. நைன்டீன் நைன்டி ஃபோரில் ஸ்டார்ட் பண்ணதாக சொல்லப்படுகிறது. நைன்டி ஃபைவ்ல யாஹூ அப்படின்ற ஒரு சர்ச் இன்ஜின் ஆப்டிமைசேஷன் டெக் இண்டஸ்ட்ரிக்கு கொடுத்ததா சொல்லப்படுகிறது. ஸோ இவங்க ஃபர்ஸ்ட் வெப் டைரக்டராக தான் ஆரம்பிச்சிருக்காங்க. வந்து வெப்சைட்ஸ்லாம் பார்க்கும்போது அது வந்து அப்படியே நின்றுடும், இல்லைன்னா திரும்பவும் அந்த இடத்துக்கு போகும்போது அந்த பேஜஸ் அவங்களால சர்ச் பண்ண முடியாதனால இவங்களே வந்து ஆசைப்பட்டு ஒரு சர்ச் இன்ஜின் ஆப்டிமைசேஷன் உருவாக்குனதா சொல்லப்படுகிறது. ஸோ இவங்க ஃபர்ஸ்ட் வெப் டைரக்டரியாக ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறமா இமெயிலை வந்து உள்ள இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. நைன்டி ஃபைவ்லேருந்து பயங்கரமான ஃபேமஸாக இருந்தாங்க. ஸோ கூகுள் வந்ததுக்கப்புறம் கூகுளோட அட்வான்ஸ்மெண்ட் நிறையா ஆயிடுச்சு. இன்ஃபேக்ட் ஒரு டைமில் இவங்களே வந்து கூகுளை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க த்ரீ பில்லியனுக்கு. அதுக்கப்புறம் முடியல. கூகுளோட வளர்ச்சி பயங்கரமாக இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டெக் இண்டஸ்ட்ரியில் பயங்கரமான இன்னோவேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. யாஹூ மெயில் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. இன்னைக்கு தான் இமெயில் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா யாஹூ வந்து நான் இன்னும் கூட யாஹூ மெயில் நான் இன்னும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஜிமெயில் யூஸ் பண்ணால் கூட யாஹூ மெயில் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் யார் யார் யாஹூ மெயில் யூஸ் பண்ணுறீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு ஒருத்தராக வெளியில வந்திருக்காங்க. யாஹூவை வந்து வெரைசான் கிட்ட வித்துட்டதா சொல்லப்படுகிறது. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல இருந்து வெரைசான் வந்து ஃபைவ் பில்லியனுக்கு வாங்கினதா சொல்லப்படுகிறது. இப்போ கூட ஷேர்ஸ் பார்த்தீங்கன்னா அப்போலோ அசெட் மேனேஜ்மெண்ட் கிட்ட நைன்டி பர்சன்ட்டும் டென் பர்சன்ட் வெரைசான் கிட்ட இருக்கிறதா சொல்லப்படுகிறது. ஸோ உங்களுக்கு அதை பற்றியான டீட்டெயில்ஸ் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. பட் இப்போ வந்து ரொம்ப டிசப்பாயிண்டடாக என்ன இருக்கு அப்படின்னா யாஹூ அவங்க கிட்டேயே இல்லை, வெரைசான் கிட்ட வித்ததா சொல்லப்படுகிறது. So one of the best search engine optimization அப்படின்னா யாஹூ தான் டெக் இண்டஸ்ட்ரியில். ஸோ இன்னைக்கு நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல இந்த நாளில் தான் ஜெரி யாங், டேவிட் ஃபிலோ சுவாரஸ்யமான இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரியுது. ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன நாள்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமே வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்ஸ்டால என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு என்ன நாள்னு பார்க்கலாம். நன்றி.